ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க நம்ம இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாம். ஒரு மருத்துவக் கல்லூரி. அங்கே வந்து ஆசிரியர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, மாணவர்களுக்கு ஒரு இறந்த சடலத்தை வச்சு அதை எப்படி நம்ம வந்து கையாளணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பாடம் நடத்துகிறார். அப்போ அவர் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து வருங்கால மருத்துவராக போகிறதுனால மருத்துவர் வந்து 3 விஷயங்களை தவிர்க்காமல் நீங்கள் செய்யணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இறந்து போன சடலத்தை வந்து தயக்கம் இல்லாமல் பார்க்கணும், தயக்கம் இல்லாமல் தொடணும், என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கவனித்து பார்க்கணும். இந்த 3 விஷயமும் மருத்துவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து சொல்கிறார். சொல்லிட்டு ஒரு பிரேதமும் ரெடி பண்ணிடுறாங்க. அப்போ அந்த பிரேதத்தை சுற்றி மாணவர்களும் ஆசிரியரும் நிற்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து கவனிங்க, நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்லிட்டு அவருடைய ஆள்காட்டி விரலை வந்து அந்த பிரேதத்தோட வாய்க்குள்ளே விட்டு எடுக்கிறார். எடுத்துட்டு முத்தம் கொடுக்குறார் அந்த விரலுக்கு. அப்போ மாணவர்கள்ட்ட, இப்போ நான் என்ன செய்தேன்னு பார்த்தீங்களா, அதை வந்து நீங்களும் இதே மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் எப்படி சொல்லுவாங்க, சங்கோச்சப்படுறாங்க, அதை தயக்கப்படுறாங்க. தயக்கப்பட்டு அதை எப்படி செய்கிறதுன்றது. அப்போ ஆசிரியர் சொல்கிறாரு, தயக்கம் இல்லாமல் நான் செஞ்சதை நீங்கள் திரும்ப செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடுமையாக சொல்கிறார். உடனே மாணவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஒவ்வொருத்தராக வந்து அவங்களுடைய ஆள்காட்டி விரலை விட்டு எடுத்து முத்தம் கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருமே செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்போ ஆசிரியர் கேட்குறாரு, எல்லாருமே செய்தாயிற்றா இந்த செயலை, நான் செஞ்ச மாதிரி எல்லாருமே செஞ்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே மாணவர்களும் செஞ்சிட்டோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து பிரேதத்தோட வாய்க்குள்ளே விட்டது ஆள்காட்டி விரல், ஆனால் முத்தம் கொடுத்தது நடுவிரல். ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் கேட்குறாரு. உடனே எல்லாருக்கும் ஒரே ஷாக்கிங், ஐயோ இப்படி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு சங்கடமாயிடுச்சு. பார்த்தா இதனால தான் சொன்னேன், நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு கவனிக்கணும், நல்ல கவனமாக பார்த்து செய்யணும்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த செயலை செஞ்ச எல்லாருக்கும் எப்படி இருக்கணும்னு நீங்களே பார்த்துக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னொரு கதையில் நம்ம மீண்டும் சந்திப்போம். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் மலரக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க நம்ம இன்னொரு கதையில் சந்திப்போம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா. பாய்.